ஓம் முருகா போற்றி. நீ மிகவும் சந்தோஷப்படக்கூடிய, வியப்படையக்கூடிய, ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அற்புதங்கள் இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்வில் நடந்தபடி இருக்கும். என் அன்பு குழந்தையே, நீயாக என்னை தேடி வந்து வணங்கி கொண்டிருக்கின்றாய் என்று நினைக்கின்றாயா? நானாக உன்னை தேர்ந்தெடுத்து உன் கஷ்டங்களை எல்லாம் போக்க உன் வாழ்வை தேடி வந்து விட்டேன். மனம் உருகி நீ என்னை வேண்டி நின்ற காலங்கள் அனைத்தும் முடிந்து நீ வேண்டிய அனைத்தும் உன் கரங்களை வந்து சேரப்போகின்ற காலகட்டத்திற்கு இப்பொழுது நீ வந்திருக்கின்றாய். அளவில்லாத மகிழ்ச்சியும் எல்லையில்லாத இன்பமும் உன்னிடத்தில் இனி நிலைத்து இருக்கும். நீ செய்த புண்ணியங்கள் உன்னுடைய கணக்கில் நிறைய சேர்ந்திருக்கின்றது. இனி நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. என் பிள்ளையாகிய உன்னுடைய நல்வாழ்விற்காக உன்னை நான் ஆதரித்து வழிநடத்த வந்துவிட்டேன். உனக்காகவே அவதரித்து இருக்கின்றேன். என்னுடைய கரங்கள் எப்பொழுதும் வெற்று கரங்களாக இருந்தது இல்லை. என் பிள்ளைகளுக்காக வாரி வாரி வழங்க அத்தனை இன்பங்களையும் சந்தோஷங்களையும் அள்ளி கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை எத்தனை வழிகளில் பிறர் குறை கூறினாலும் கண்டித்தாலும் தண்டித்தாலும் அதை எதிர்த்து நீ பொறுமையாக சென்று உனக்கான வெற்றியை நீ பெற்றுக்கொள்ள அத்தனை வழிகளையும் மேற்கொண்டிருக்கின்றாய். உன் மனதை ரணப்படுத்திய தோல்விகளையும் அவமானங்களையும் நினைத்து அழுது கொண்டிருக்காமல் அந்த நிகழ்வுகளில் இருந்து வெளிவந்து அந்த அவமானத்தை போக்க என்ன வழிகளோ அதை செய்ய வேண்டும் என்று அத்தனை வழிகளையும் செய்ய முற்பட்டிருக்கின்றாய். நீ சிந்திய கண்ணீர் துளிகள் எதுவும் வீண் போகவில்லை. திரும்ப திரும்ப எதை நினைத்து மனம் வேதனைப்பட்டு கொண்டிருந்ததோ அந்த விஷயத்தில் நல்லதொரு மாற்றத்தை நான் கொடுக்க வந்து விட்டேன். எல்லா கஷ்டங்களையும் வேதனைகளையும் நீ அனுபவித்து அத்தனையும் என் பாதத்தில் விட்டுவிட்டு உன் மனதை லேசாகிக் கொள்ள முற்படுகின்றாய். நிம்மதியான உறக்கம் வரவில்லை என்று அனுதினமும் என் பெயரை சொல்லி உறங்க செல்கின்றாய். உன் வாழ்வில் இருந்த சிக்கல்கள் அனைத்தையும் நான் கலைத்து விட்டேன். இனி எந்த ஒரு சிக்கலும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. இனி நிம்மதியான உறக்கம் உனக்கு வரும். ஒவ்வொரு விடியலும் இன்பமான விடியலாக உனக்கு இருக்கும். உன் மனதிலேயே நான் எந்நேரமும் உதித்து உனக்கான நல்வழியை பிறப்பித்து கொண்டே இருப்பேன். உனக்கான அழகான உறவுகளை உன் அருகில் வைத்து ஒவ்வொரு நாளையும் அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக நான் மாற்றித் தருவேன். கையில் இருந்ததையெல்லாம் இழந்து விட்டோமே, இனி என்னதான் இருக்கின்றது என்று கஷ்டத்தோடும் கவலையோடும் குமுறலோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்க்கையெல்லாம் தொலைத்து அடுத்தவரால் வஞ்சிக்கப்பட்டு ஏமாந்து நிற்கின்றாய். இந்த நிலைமை இனியும் தொடராது. அதிலிருந்து உன்னை விடுவிக்கத்தான் நான் இப்பொழுது உன்னுடன் வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். நீ என்னுடைய குரலை கவனிக்கின்றாய். இதற்கு முன் நீ என்னை சாராமல் உன்னுடைய சுய புத்தியை சார்ந்து பிறருடைய ஆசை வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையை வாழ நினைத்தாய். அதனால் மிகப்பெரிய தோல்வியில் அது முடிந்திருக்கின்றது.
என் அன்பு குழந்தையை, இழந்தது எல்லாம் போதும். இனி நீ பெறப்போகின்றாய். உன்னுடைய யோசனைகள் அனைத்தும் சிறந்தவைகளாக மாறத் தொடங்கி இருக்கின்றது. என்னுடைய பிரியமுள்ள குழந்தையாக நீ மாறத் தொடங்கிவிட்டாய். உன்னுடைய பலத்தை நான் பல மடங்கு அதிகரிக்கப் போகின்றேன். என்னுடைய முகத்தை கண்களை திறந்து உற்றுப்பார். உன் தோல்விகள் அனைத்தும் வெற்றிகளாக தானாக மாறிவிடும். கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை நினைத்து வருத்தப்படாதே. துடிப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். சுயமான சிந்தனையோடு இப்பொழுது செயல்பட தொடங்கியிருக்கின்றாய். இனி உன்னுடைய கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். எதை கேட்டாலும் நான் தருவேன் என்று வாக்குறுதி கொடுக்கின்றேன். வாக்குறுதியை கொடுக்கின்றீர்கள், ஆனால் எதையுமே தரவில்லையே என்று வருத்தத்தோடு இருக்கின்றாயா? காத்திருந்து காத்திருந்து காலம்தான் செல்கின்றது. வேண்டுதல்கள் எதுவும் பலித்த பாடு இல்லை என்று என் மீது சற்று கோபமாக இருக்கின்றாயா? அப்பா, ஏன் எதற்காக என்னை அழ வைத்து வேடிக்கை பார்க்கின்றீர்கள் என்று உன் மனதிற்குள் நீ கத்துவது என் செவிகளில் கேட்கின்றது. என் அன்பு குழந்தையே, நீ என் மீது கோபப்படும் பொழுது நான் உன்னை இன்னும் அதிகமாக நேசிக்கின்றேன். என்னுடைய பிள்ளை என்னிடம் அடம் பிடித்து கோபப்பட்டு சண்டையிடும் பொழுது நீ அழும் அந்த காட்சியை பார்த்து உன்னுடைய மனதிற்குள் நீ எவ்வளவு உரிமை என் மீது எடுத்துக்கொண்டு இருக்கின்றாய் என்று நான் மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். என்னிடம் இவ்வளவு நெருக்கமாக வந்திருக்கின்றாய் என்று ஆனந்தப்படுகின்றேன். தாயிடம் ஒரு குழந்தை அடம்பிடிப்பது போல நீ என்னிடம் தாயாக என்னை பாவித்து தகப்பனாக என்னை நினைத்து உரிமை கொண்டாடுகின்றாய். எனக்கு இந்த விஷயம் மிகுந்த சந்தோஷத்தை தான் கொடுக்கின்றது. உன்னுடைய கவலைகள் அத்தனையையும் காணாமல் போக செய்து ஒரு தாயாக தந்தையாக இருந்து குழந்தை மகிழ்வதை பார்த்து ரசிக்க அத்தனை வேலைகளையும் நான் செய்துவிட்டேன். உன் சந்தோஷத்தில் தான் என்னுடைய சந்தோஷமும் அடங்கி இருக்கின்றது. உன்னுடைய அழுகையில் என்னுடைய கண்ணீரும் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, நீ என் மேல் கொண்ட அந்த தாயின் உரிமை உன்னுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவிற்கு கொண்டு செல்லும். உனக்கான பக்குவத்தையும் நல்லது எது கெட்டது எது என்று பல விஷயங்களையும் தெரிய வைத்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதும் உன்னை நீ அமைதியாக வைத்துக்கொள். உன்னை நல்வழிப்படுத்த இந்த முருகன் நான் இருக்கின்றேன் என்று முழுமையாக நம்பு. பல நல்ல விஷயங்கள் இனி உன் வாழ்வில் நடக்கும். தாங்க முடியாத கஷ்டத்தை அனுபவித்த நீ இனி எல்லையில்லாத இன்பத்தையும் அனுபவிப்பாய். கண்ணீரும் கவலையுமாக இருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி இன்பமும் சந்தோஷமும் நிறைந்த வாழ்க்கையாக மாறிவிடும். உன்னுள் நானும் என்னுள் நீயும் கலந்து இனி உன் வாழ்க்கையை மேம்படுத்த எல்லா வழிகளையும் செய்து கொள்வோம். உன் வாழ்க்கை பயணம் இனி மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய பயணமாக இருக்கும். ஏமாற்றம், விரக்தி, கஷ்டங்கள், சிக்கல்கள் அனைத்தும் முடிந்தது. ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் நிம்மதியும் அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கப்பெற்று இனி உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக மாறும்.
என்னுடைய பார்வையின் கண்காணிப்பில் இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த பாவங்கள் அனைத்தும் விலகியது. கவலைகள் அனைத்தும் தீர்ந்தது. கஷ்டங்கள் அனைத்தும் ஓய்ந்தது. வருங்காலம் வளமான காலமாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்து விட்டது. உன்னுடைய நீண்ட நாள் போராட்டத்திற்கும் முடிவு கிடைத்து விட்டது. துயரங்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியை வைக்க வந்து விட்டேன். உன் வாழ்விற்கான நல்வழியை இன்றைய தினத்திலேயே பிறப்பெடுக்க வைத்திருக்கின்றேன். எத்தனை காலம்தான் கஷ்டப்படுவது, இன்பங்கள் எப்பொழுது வந்து சேரும் என்று கேட்டாயல்லவா? இன்பமயமான வாழ்க்கை இன்றிலிருந்து உனக்கு ஆரம்பமாகும். பலவிதமான பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்க்கை இனி பலவிதமான இன்பங்கள் சூழ சர்வ நிச்சயமாக நீ கேட்டது அனைத்தும் கிடைக்கப்பெற்று உன் மனதின் ஆதங்கள் அனைத்தும் தீர்க்கப்பட்டு நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமையும். உன் வாழ்விற்கான புத்தம் புது விடியலாகத்தான் இன்றைய நாள் உதித்திருக்கின்றது. எல்லா கஷ்டமும் தீர்ந்துவிடும். உனக்கு சந்தோஷமாக நான் அத்தனை நன்மைகளையும் செய்து கொடுப்பேன். நீ செய்த புண்ணியத்தின் பலன் உன்னை காக்கப் போகின்றது. நல்ல கர்மா கெட்ட கர்மா அனைத்தையும் சந்தித்து கொண்டு வருகின்றாய். கெட்ட கர்மாக்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்து விட்டது. நல்ல கர்மாக்களின் பலனை இனி சந்தோஷமாக அனுபவிப்பாய். உனக்கு உறுதுணையாக உற்ற துணையாக நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன். நல்லது நடக்கும்.